மகாலட்சுமியின் நூற்றி எட்டு போற்றிகள். ஓம் அன்பு லட்சுமியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் அம்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் அருள் லக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அழகு லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆகமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆத்மலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆளும் லக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் இன்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஈகை லக்ஷ்மியே போற்றி. ஓம் உலகலக்ஷ்மியே போற்றி. ஓம் உத்தம லக்ஷ்மியே போற்றி. ஓம் எளிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஏகாந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஒளி லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓம்கார லக்ஷ்மியே போற்றி. ஓம் கருணை லக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கானலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிரகலக்ஷ்மியே போற்றி. ஓம் குணலக்ஷ்மியே போற்றி. ஓம் குங்குமலக்ஷ்மியே போற்றி. ஓம் குடும்பலக்ஷ்மியே போற்றி. ஓம் குளிர் லக்ஷ்மியே போற்றி. ஓம் கம்பீர லக்ஷ்மியே போற்றி. ஓம் கேசவலக்ஷ்மியே போற்றி. ஓம் கோவில் லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோவிந்த லக்ஷ்மியே போற்றி. ஓம் கோமாதா லக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்தி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சக்ரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சத்திய லக்ஷ்மியே போற்றி. ஓம் சங்கு லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்தான லக்ஷ்மியே போற்றி. ஓம் சந்நிதி லக்ஷ்மியே போற்றி.
ஓம் சாந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் சிங்காரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சீவலக்ஷ்மியே போற்றி. ஓம் சீதாலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுப்புலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சூரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் செல்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் செந்தாமரை லக்ஷ்மியே போற்றி. ஓம் சொர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் சொரூபலக்ஷ்மியே போற்றி. ஓம் சௌந்தர்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞானலக்ஷ்மியே போற்றி. ஓம் தங்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் திரிபுரலக்ஷ்மியே போற்றி. ஓம் திருப்புகழ் லக்ஷ்மியே போற்றி. ஓம் திலகலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் துளசி லக்ஷ்மியே போற்றி. ஓம் துர்கா லக்ஷ்மியே போற்றி. ஓம் தூய லக்ஷ்மியே போற்றி. ஓம் தெய்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் தேவலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கயலக்ஷ்மி போற்றி. ஓம் பாக்கியலக்ஷ்மி போற்றி. ஓம் பாற்கடல் லக்ஷ்மி போற்றி. ஓம் புண்ணிய லக்ஷ்மி போற்றி. ஓம் பொருள் லக்ஷ்மி போற்றி. ஓம் பொன்னிற லக்ஷ்மி போற்றி. ஓம் போகலக்ஷ்மி போற்றி. ஓம் மங்கள லக்ஷ்மி போற்றி. ஓம் மகாலட்சுமி போற்றி. ஓம் மாதவலக்ஷ்மி போற்றி. ஓம் மாதா லக்ஷ்மி போற்றி. ஓம் மாங்கல்ய லக்ஷ்மி போற்றி. ஓம் மாசிலா லக்ஷ்மி போற்றி. ஓம் முக்தி லக்ஷ்மி போற்றி. ஓம் முத்து லக்ஷ்மி போற்றி. ஓம் மோகன லக்ஷ்மி போற்றி. ஓம் வரம் தரும் லக்ஷ்மி போற்றி. ஓம் வரலக்ஷ்மி போற்றி.
ஓம் வாழும் லக்ஷ்மி போற்றி. ஓம் விளக்கு லக்ஷ்மி போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மி போற்றி. ஓம் விஷ்ணு லக்ஷ்மி போற்றி. ஓம் வீட்டு லக்ஷ்மி போற்றி. ஓம் வீரலக்ஷ்மி போற்றி. ஓம் வெற்றி லக்ஷ்மி போற்றி. ஓம் வேங்கடலக்ஷ்மி போற்றி. ஓம் வைரலக்ஷ்மி போற்றி. ஓம் வைகுண்ட லக்ஷ்மி போற்றி. ஓம் நாராயண லக்ஷ்மி போற்றி. ஓம் நாகலக்ஷ்மி போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மி போற்றி. ஓம் நீங்காத லக்ஷ்மி போற்றி. ஓம் ராமலக்ஷ்மி போற்றி. ஓம் ராஜலக்ஷ்மி போற்றி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜெயலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜீவலக்ஷ்மி போற்றி. ஓம் ஜோதிலக்ஷ்மி போற்றி. ஓம் ஸ்ரீலக்ஷ்மி போற்றி. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி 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 போற்றி. செல்வம் பெருக மகாலட்சுமியை வழிபடுவது மிக சிறந்த பலன்களை அளிக்கும். இவ்வாறு நாம் வழிபட மகாலட்சுமி நமக்கு அருள் புரிவார். ஓம் லக்ஷ்மி தாயே நமக.